Hello friends, welcome back to வாழ்க்கைக்களஞ்சியம் channel. ஒரு அதாவது மின்னல், இடி மின்னல்னு சொல்கிறாங்க இல்லையா, அதனோட இன்டென்சிட்டி பாருங்கள். அதாவது மின்னல் அப்படின்றது மின்னலாக இருந்தாலும் சரி, இடியாக இருந்தாலும் சரி, இடின்றது மேலே கேட்குற சவுண்டுன்றாங்க, மின்னல்ன்றது வந்து பாயிர எலக்ட்ரிசிட்டி நம்ம ஜென்ரலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கோம். ஆனால் மேலே அதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்குங்க. இது ஒரு எலக்ட்ரிசிட்டி தான், இது 100% எலக்ட்ரிசிட்டி. அந்த எலக்ட்ரிசிட்டி எப்படி அயனைஸ்ட் ஆகி உருவாகுது அப்படின்றது தான் வந்து சயின்ஸு. இது வந்து நேச்சரோட கிஃப்ட்டு. அதாவது இது டாலாக, அதாவது ரொம்ப உயரமாக இருக்கிற இடத்துல தான் விழும். அதனுடைய ஆம்பியர் வந்து பார்த்திங்கன்னா, கரண்ட்டோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கணக்கில்லாத பலாயிரக்கணக்கான ஆம்பியர்ஸ் இருக்கும். நம்ம மனிதன் வந்து சாவறதுக்கு வந்து ஒரு ஆம்பியருக்கு மேலே இருந்தாவே போதும். இப்போ பலாயிரக்கணக்கான ஆம்பியர் இருக்கும்போது அதனுடைய இம்பேக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ அதனால் மேகம் இந்த இடி இடிக்கிற டைம்லலாம் நம்ம வந்து ப்ளைனாக இருக்கிற ஏரியாவில் வந்து அவுட் சைடில் போகாமல் இருக்கிறது வந்து வெளில போகாமல் இருக்கிறது நல்லது. அது வந்து ஷார்ட் பாத்தை வந்து பார்க்கும், அதாவது குறுகிய சீக்கிரம் அது கண்டக்ட் பண்ணக்கூடிய உண்டான ஒரு ஆப்ஜெக்ட் பார்க்கும். அது எது சீக்கிரம் இருக்கோ அது அந்த இடி மின்னல் உருவாகிற இடத்துக்கும் அந்த மாதிரி கண்டக்ஷன் பாத்துக்கும், அதை கண்டக்டிவிட்டி நடக்கிற இடத்துக்கும் எது பக்கமாக இருக்கிற ஆப்ஜெக்ட் வழியாக அது கிரவுண்டிங் ஆயிருங்க. ஸோ அதுதான் வந்து இதுதான் பின்னாடி இருக்கிற சயின்ஸு. ஸோ வென்னவர் இந்த மாதிரி மழை பெய்யும் போதோ இது இடி இடிக்கும் போதோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு டாலான ஆப்ஜெக்ட்டு கீழே நிற்காம ஒரு ப்ராடரான இடத்துல நீங்கள் தனியாக இருங்க. உங்கள் பக்கத்தில் டாலான ஆப்ஜெக்ட் இருந்ததுன்னா அந்த பக்கத்தில் நிற்காதீங்க நீங்கள். ஸோ அந்த மரத்துக்கடியில் ஒதுங்கிறது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் இருக்குன்னா அந்த மரம் குட்டையான மரங்களுக்கு கீழே போய் ஒதுங்குங்க, வளர்த்தியாக இருக்கிற மரங்களுக்கு கீழே போய் ஒதுங்காதீங்க. இப்போ பெட்டர் வந்து ஒரு தராசு கீழே அந்த மாதிரி இருக்கிற இடத்துல போயிருங்க. இப்போ ஈவன் இது வந்து பைப் லைனில் கூட பாஸ் ஆகும். அதாவது ஏன்னா வாட்டர் டேங்க் மேலே இருக்குது, அதுதான் அதுக்கு வந்து கண்டக்டிவிட்டி பாத். பைப் லைன் வழியாக அது கிரவுண்டிங் ஆகும். அப்போ பைப் லைன் வழியாக கிரவுண்டிங் ஆகும்போது கீழே பாத்து இல்லை அப்படின்னா அது எங்கேயாவது ஏற்கனவே நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து செவுத்துல வாலில் வந்து ஸ்க்ரூ போட்டு மவுண்ட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அது வழியாக டிஸ்சார்ஜ் ஆக ட்ரை பண்ணோம். அப்படி இல்லைன்னா சில நேரத்தில் பைப்புகளில் வெடிச்சிருக்கும். இந்த அனுபவங்களை நீங்கள் லைஃப்பில் நிறைய இது நீங்களே உணர்ந்துருக்கலாம். ஸோ அதனால் இயற்கையின் பலம் வந்து என் கணக்கற்றது, அதுக்கு அளவே இல்லை, அதனுடைய இம்பேக்ட்டுக்கும் அளவு இல்லை. அதிலிருந்து நம்ம தற்காத்துக்குள்ள நம்ம அறிவை பயன்படுத்துவோம். வாழ்க வளமுடன். நன்றி.